வணக்கம், வாழ்க வளமுடன். போன பதிவில் நாம் ராசியும் வாழ்க்கை அமைப்பும் என்ற தலைப்பில் மேச ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை அமைப்பை பற்றி பார்த்தோம். இன்று ரிஷப ராசியும் அந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கை அமைப்பும் பற்றி பார்க்க போகிறோம். முதலில் ரிஷப ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன? கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மற்றும் ரோகிணியின் 4 பாதங்களும் மிருகசீரிஷத்தின் முதல் 2 பாதங்களும் இந்த ராசியில் அடங்கும். ரிஷபராசியின் அதிபதி ஸ்ரீமான் சுக்கிர பகவான் ஆவார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவானுக்கு அடுத்த சுப கிரகமாக கருதப்படுகிறது. ரிஷபராசி பெண் ராசி மற்றும் நீர் தத்துவத்தை கொண்டிருக்கும். இந்த ராசி நீர் தத்துவத்தை கொண்டிருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் சீதளத்தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். ரிஷபராசிக்கு கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகியவை நட்பு ராசிகளாகும். மற்றவை பகை ராசிகளாகவும் இருக்கின்றன. மேச ராசிக்காரர்கள் உடல் அமைப்பு, மன்னிக்கவும், ரிஷபராசிக்காரர்களின் உடல் அமைப்பு. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எல்லோரையும் வசியப்படுத்தக்கூடிய அளவிற்கு அழகான தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். நடுத்தர உயரம் கொண்டவராக என்றாலும் கம்பீரமான தோற்றம் இருக்கும். நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிந்த தோள்களும் அழகான அங்க அமைப்புகளால் அமைந்திருக்கும். இவர்களின் கண்களுக்கு தனி அழகு உண்டு. பற்கள் வரிசையாகவும் அழகாகவும் இருக்கும். குட்டையான விரிந்த மூக்கும் அழகான அடர்ந்த முடியும் இருக்கும். இவர்களுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் புகழ், கௌரவம், அந்தஸ்து யாவும் அமையும். ரிஷபராசிக்காரர்களின் குண அமைப்பு எவ்வாறு இருக்கும்? ரிஷபராசிக்காரர்கள் சாமர்த்தியசாலியாகவும் சாதுரியமாக பேசுபவராகவும் வேடிக்கையாகவும் கவர்ச்சியாகவும் பேசும் ஆற்றலை உடையவர்களாக இருப்பார்கள். என்றாலும் பழக்கமில்லாத புதிய நண்பர்களுடனும் விருந்தாளிகளுடனும் புதிதாக பழக்கம் ஏற்படுத்திக் கொள்வதில் சற்று சங்கடப்படுவார்கள். பழைய நண்பர்களையே பெரிதாக கொள்வார்கள். புதிய நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வதில் ஒரு கிளேசம் இருக்கும். வார்த்தைகளை அளந்து பேசும் இவர்கள் பேச்சில் உறுதி காணப்பட்டாலும் பிறர் தம் வார்த்தைகள் குற்றம் குறை கண்டுபிடிக்காதவாறு பேசி பிறர் தம் பேச்சை வெல்ல இடம் தர மாட்டாமல் பேச்சில் தனக்கென ஒரு தனி பாணியை வைத்திருப்பார்கள். நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்கள். தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்படாதவர்கள். ஆதலால் எதற்கும் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். பிறருக்கு உதவி செய்வதிலும் தன்னலம் கருதாது செயலாற்றுவார்கள்.
தன்னம்பிக்கையும் தைரியம் கொண்டவர்கள். பார்ப்பதற்கு சாதாரண பேர்வழி போல் இருந்தாலும் யார் வம்புக்கு வந்தாலும் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது இவர்களுக்கு பொருந்தும். எவருக்கும் எளிதில் எதையும் விட்டு கொடுக்கும் தன்மை இல்லாதவர்கள், விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் சுத்தமான உடைகளை உடுத்தவே ஆசைப்படுவார்கள். வெண்மை நிறம் இவர்களுக்கு அதிகமாக பிடிக்கும். குதர்க்கமாகவும் பரிகாசமாகவும் பேசி எதிரிகளை அவமானப்படுத்திவிடும் தன்மையில் இவர்கள் கெட்டிக்காரர்கள். எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களின் மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதிலிருந்தே குடும்ப பொருட்களை ஏற்று கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் சிற்றின்ப பிரியர்களாக இருப்பார்கள். திருமண பிராப்தம் சற்று காலதாமதம் ஆனாலும் மனைவி அடக்கமுள்ளவராக இருப்பதால் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும். மனைவி வழியில் வீண் விரயங்களும் கடன்களும் ஏற்படும். திருமணம் ஆகாவிட்டாலும் மாதர்களின் சேர்க்கைகள் இருக்கும். தேவையற்ற பெண் சகவாசங்களை தவிர்த்தல் குடும்பத்தில் வாழ்க்கையை சிறப்பாக்க உதவும். அடுத்ததாக ரிஷபராசிக்காரன் பொருளாதார நிலை. ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் தாராளமாகவும் ஆடம்பரமாகவும் செலவு செய்யும் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்களுக்கு தனவரவுகள் தாராளமாக இருக்கும். அதற்கேற்ற செலவழிக்கும் தன்மையும் இருக்கும். இளம் வயதில் பணத்திற்காக கஷ்டப்பட்டாலும் வளர வளர சொந்த முயற்சியால் தனக்கு தேவைப்பட்ட பணத்தை தேவைகளை சரி செய்து கொள்வார். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பும் கொண்டவர்கள் ஆதலால் சில கடன்களையும் சந்திப்பார்கள். வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள், சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு, எதிர்பாராத திடீர் தன வரவு உயர்வுகள் போன்றவையும் உண்டாகும். எதையும் இவர்கள் புதியதாக தான் வாங்குவார்கள். பழைய பொருட்கள் வாங்கும் தன்மை இருக்காது இவர்களிடம். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சீக்கிரமே நடைபெறாமல் புத்திர பாக்கியம் சற்று தாமதமாகத்தான் அமையும். இவர்கள் திருமணத்திற்கு பின் பெண்கள் மீது சபலம் கொண்டுள்ளவராக இருக்க வாய்ப்பு உள்ளது. அதிலும் இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளால் வீண் கவலைகளும் தொல்லைகளும் செலவுகளும் ஏற்படுமே தவிர அனுகூல பலனை அடைய முடியாது. அதுவே பெண் குழந்தையாக இருந்தால் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் பெற முடியும். பிற்காலத்தில் ஆதரவாகவும் நடந்து கொள்வார்கள்.
அடுத்ததாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் எவ்வாறு அமையும், எத்தகைய தொழில் அவர்கள் செய்வார்கள் என்பதை பார்க்கலாம். ரிஷபராசியில் பிறந்த ஜாதக ராசிக்காரர்கள் சிறு வயதிலிருந்தே சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதால் சிறு சிறு வேலைகளில் ஈடுபட்டு உழைத்து படிப்படியாக உயர்ந்து விடுவர். கலைத்துறை, இசைத்துறை போன்றவற்றில் ஆர்வமும் நவீன தொழில்களில் லாபமும் கிட்டும். பத்திரிகை துறையிலும் இவர்களால் சிறந்து விளங்க முடியும். அடிமை தொழில் செய்வதை அறவே விரும்ப மாட்டார்கள். எங்கு போனாலும் தாங்களே தலைமை பதவியிலிருந்து செயல்பட வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள். கூட்டாளிகள் நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. கூட்டாளிகளினால் ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு. எனவே கூட்டாளிகளுடன் தொழில் செய்யும் பொழுது இவர்கள் ஒரு அடி முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நலம். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் சில நேரங்களில் அலைச்சல்களும் அதிகரிக்கும். பெரிய பெரிய நட்சத்திர ஓட்டல்களுக்கு அதிபதியாகும் வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ளது. சினிமா தியேட்டர் வாங்கலாம், ஜவுளி கடைகள், நகைக்கடை, பால் பண்ணை வைக்கும் வியாபாரம் போன்றவற்றிலும் லாபம் கிட்டும். பெண்கள் உபயோகப்படுத்தும் வாசனை திரவியங்கள் மற்றும் பூமி, மனை போன்றவற்றை வாங்கி விற்கும் தொழிலும் இவர்களுக்கு கைகூடும். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் லாபம் யாவும் சிறப்பாக அமையும். என்றாலும் கூட்டாளிகளை நம்பி எதையும் ஒப்படைப்பதில் மிகவும் எச்சரிக்கை தேவை. ரிஷபராசிக்காரர்கள் எவ்வகையான உணவை விரும்பி புசிப்பார்கள் என்பதை பார்க்கலாம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பயறு வகைகள், கேரட், பசலை கீரை, கிழங்கு வகைகள், வெள்ளரிக்காய், சிவப்பு முள்ளங்கி, சீஸ், ஆப்பிள், பாதாம், தேங்காய் போன்றவற்றை அதிகம் உணவில் சேர்த்து கொள்வார்கள். இனிப்பு வகைகளை தவிர்ப்பதால் நீரிழிவு நோய்கள் உண்டாவதை தவிர்க்கலாம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை மற்றும் நீலம். கிழமை புதன், வெள்ளி, சனி. கல் வைரக்கல் அணிவது சிறப்பு. தெய்வம் விஷ்ணு, லக்ஷ்மி. வணக்கம். இதுவரை நாம் ராசியும் வாழ்க்கை அமைப்பும் என்ற தலைப்பில் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை அமைப்பை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை அமைப்பை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். வணக்கம்.